அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற பதிவு குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய அனைவருக்குமே நிச்சயம் பலன் உண்டுங்க, பலன் கிடைக்கும். இதை நம்பிக்கையோட முழு மனதோட செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆலயத்தில் வாராகி அம்மன் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதை நீங்கள் அந்த பிரசாதத்தை செஞ்சு படைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அம்பாளுக்கும் நீங்கள் செஞ்சு படைக்கலாம். உங் நீங்கள் மனசார யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க அவங்களோட கைகளாலேயே இந்த பிரசாதத்தை நீங்கள் செஞ்சு அம்மனுக்கு படைங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, தக்காளி சாதம்தான். இதை எப்போ செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்தில் இந்த பிரசாதத்தை நீங்கள் அம்மனுக்கு படைக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு கால வேளையில் உங்கள் கைகளாலேயே தக்காளி சாதத்தை செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணி அந்த அம்பாள் கிட்ட முழு மனதோர எனக்கு குழந்தைய குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மண்டியிட்டு உங்கள் முந்தானை ஏந்தி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அம்பாள் மனம் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவாங்கங்க. இதை முழு மனதோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், காரிய சித்தி கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு பூஜை நீங்கள் செஞ்சாலும் அதை முழு மனதோட இது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் எந்த பூஜையும் நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நிச்சயம் நிறைவேறும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பரிகாரம் செய்ய போகிறீங்கன்னா உங்களுடைய குல தெய்வம் இருக்கு இல்லையா, எப்பொழுதுமே உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்துக்குன்னு ஒரு சொம்பில் தண்ணி வச்சு நீங்கள் வழிபடுவீங்க. உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட மனசார அம்மா நான் இந்த வேண்டுதலை செய்கிறேன், நீங்களும் என் கூட இருந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு பதினோரு ரூபா எடுத்து மஞ்சள் துணியில் வச்சு அம்பாள் உங்களோட குலதெய்வத்துக்கு முடிஞ்சு வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய குல தெய்வ அருளாலும் நீங்கள் கேட்கக்கூடிய அம்மனோட அருளாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோடு செஞ்சு கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு நாலு பேருக்கு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம எந்த ஒரு விஷயம் நமக்கு செஞ்சு அது நடந்துச்சுன்னா அதை நம்ம நாலு பேருக்கு சொல்லும்போது திரும்பியும் நமக்கு நமக்கு கிடைச்ச பலனை விட ரெட்டிப்பு பலன் நமக்கு அந்த அம்மன் அருள்வாங்க. எதுவுமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாலு பேர் கூட பகிர்ந்துக்கணும். அப்போ தான் ம அந்த தெய்வத்தோட முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நாமளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோடு நம்ம இருக்கும் பொழுது நம்ம செய்கிற அனைத்துமே ஜெயமாகும், வெற்றியாகும். இது உண்மை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதோட பலனை எனக்கு கமெண்டில் சொல்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.